Nå! No! <laughs> ಸುಮಿತ್ರಾ <Gã aims> நேரங்காலம் தெரியாம உம் ஆகிற மாதிரி இருக்க உம் பிறந்தே வச்சுட்டு போயிருக்க இப்பதான் கோயிலுக்கு போயிட்டு வந்த மறுபடியும் சேலையை மாத்தனும். எனக்கு பொறுப்பே இல்லை அதை கலந்துவிட்டு அவன் பாட்டுக்கு எங்கேயோ போயிட்டான் பையன் பிரசாத தங்கியே வச்சிட்டம் பாரு

பாட்டிமா இருக்கு பின்மண்டல் பலம் அடிபட்டதனால இருக்காங்க அவங்க இருக்காங்க யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க சுமித்ரா

இப்படி நாய் மாதிரி ஊழ விட்டிங்கன்னா அக்கம் பக்கத்துல இருந்து எல்லாம் வீடு காலி பண்ணிட்டு வெளியூர் போட்டு போயிடுவாங்க அது தண்ணியை அடிச்சிடுச்சு மத்தவங்களுக்கு அழிச்சு கொடுக்கலையா அதே மாதிரி வேலை ஆசைப்படப்பா ஓஹோ அப்ப சந்தர்ப்பம் கிடைச்சா தியாகம் பண்ண தயாரா இருக்கிறீங்க சோ டெமினெட்லி பேச்சு மாற மாட்டீங்களே ஹரிச்சந்திரன் கூட அப்பப்ப போய் சொல்லிட்டு இருக்கலாம் அது வரலாற்றின் பக்கங்களுக்கு வராம போயிருக்கலாம் ஓ ஆனா எனக்கு ஒரு நாக்கு ஒரு சொல் அப்ப ரெடி ஆயிக்கிடா என்ன டா வா ஆமாண்டா அய்யய்யோயா காணே அப்ப தலை ஒண்ணு இல்லையா ஐயோ

ஒரு மாசம் இங்க இருக்க போறதா வேண்டதலுங்க ஆமா இந்த அம்மா என்ன கேக்குது மறுபடியும் கண்ணு கேக்குறாளுங்க வா நான் சென்ஸ் மறுபடியும் தியாகம் பண்ணணுமா மேடம் உங்களையும் மிஸ்டர் மகேஷின் டாக்டர் கூப்பிட்டார் ஹாய் டாடி மகேஷ் என்ன ஆச்சு கழுவி என்ன நிலைமையில இருக்கா இன்னைக்கோ நாளைக்கோன்னு புரியல இழுத்துக்கிட்டு இருக்கு கூடிய

ஆபரேஷனுக்கு ஒரு லட்சம் ரூபா வரை செலவாகும் சீக்கிரம் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணு சுமித்ரா அழகு சுமித்ரா நான் இருக்கேன்ல ஒரு லட்சம் என்ன ஒரு கோடி ஆனாலும் நான் செலவு பண்ண அசத்திட்டடா என்னமா நடிக்கிற பாட்டி மாவா ஐயோ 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 பாசம் பொங்கி வழியுது எத்தனை லட்சம் வேணாலும் செலவு பண்ணுவியா என்ன தாராளம் என்ன தாராளம் தாங்க முடியலடா ஏன்டா செய்யறதெல்லாம் ஐயோக்கியத்தனம் அப்புறம் எப்படி குழந்தை மாதிரி முகத்தை வச்சுக்கிற

எல்லா விஷயம் உனக்கு நேரடியா தெரிஞ்சு போச்சு எனக்கு டென்ஷன் இல்லை நான் கஷ்டப்பட்டு நடிக்க வேணாம் எல்லாமே